விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி சாலமோனின் ஞானம், அதிகாரம் பதினேழு. இருளும் ஒளியும். உம் தீர்ப்புகள் மேன்மையானவை, விளக்க முடியாதவை. எனவே அவற்றை கற்று தெளியாத மனிதர்கள் நெறி தவறினார்கள். நெறி கெட்டவர்கள் உமது தூய மக்களினத்தை அடிமைப்படுத்த எண்ணிய போது அவர்களே காரிருளின் அடிமைகளாகவும் நீண்ட இரவின் கைதிகளாகவும் தங்கள் வீடுகளுக்குள்ளேயே அடைபட்டு உமது முடிவில்லா பாதுகாப்பினின்று கடத்தப்பட்டார்கள். மேலும் மறதி என்னும் இருள் அடர்ந்த திரைக்கு பின்னால் தங்கள் மறைவான பாவங்களில் மறைந்து கொண்டதாக எண்ணிக்கொண்டிருந்த அவர்கள் அச்சத்தால் நடுங்கியவர்களாய் கொடிய சாட்சிகளால் அதிர்ச்சியுற்று சிதறுண்டார்கள். அவர்கள் பதுங்கியிருந்த உள்ளறைகள் கூட அவர்களை அச்சத்திலிருந்து விடுவிக்கவில்லை. அச்சுறுத்தும் பேரொலிகள் எங்கும் எதிரொலித்தன. வாடிய முகங்கள் கொண்ட துயர ஆவிகள் தோன்றின. எந்த நெருப்பின் ஆற்றலாலும் ஒளி கொடுக்க இயலவில்லை. விண்மீன்களின் ஒளிமிகுந்த சுடர்களாலும் இருள் சூழ்ந்த அவ்விரவை ஒளிர்விக்க முடியவில்லை. தானே பற்றியெறிந்து அச்சுறுத்தும் தீயை தவிர வேறு எதுவும் அவர்கள் முன்னால் தோன்றவில்லை. அவர்களோ நடுக்கமுற்று தாங்கள் காணாதவற்றை விட கண்டவையே தங்களை அச்சுறுத்துவன என்று உணர்ந்தார்கள். மந்திரவாத கலையின் மாயங்கள் தாழ்வுற்றன. அவர்கள் வீண் பெருமை பாராட்டிய ஞானம் வெறுப்புடன் கண்டிக்கப்பட்டது. நோயுற்ற உள்ளத்திலிருந்து அச்சத்தையும் குழப்பத்தையும் விரட்டி அடிப்பதாக உறுதி கூறியவர்களே நகைப்புக்கு இடமான அச்சத்தினால் நோயுற்றார்கள். தொல்லை தரக்கூடிய எதுவும் அவர்களை அச்சுறுத்தவில்லை. எனினும் கடந்து செல்லும் விலங்குகளாலும் சீறும் பாம்புகளாலும் அவர்கள் நடுக்கமுற்றார்கள். எவ்வகையிலும் தவிர்க்க முடியாத காற்றை கூட ஏறிட்டு பார்க்க மறுத்து அச்ச நடுக்கத்தால் மாண்டார்கள். கயமை தன்னிலே கோழைத்தனமானது. தானே தனக்கு எதிராக சான்று பகர்கிறது. மனச்சான்றின் உறுத்தலுக்கு உள்ளாகி இடர்களை எப்பொழுதும் மிகைப்படுத்துகிறது. அச்சம் என்பது பகுத்தறிவின் துணையை கைவிடுவதே. உதவி கிடைக்கும் என்னும் எதிர்பார்ப்பு குன்றும்போது துன்பத்தின் காரணம் அறியாத நிலையை உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது. உண்மையிலேயே வலிமை சிறிதும் இல்லாததும் ஆற்றலற்ற கீழுலகின் ஆழத்திலிருந்து வந்து கவிந்ததுமான இரவு முழுவதும் அவர்கள் யாவரும் அமைதியற்ற உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். சில வேளைகளில் மாபெரும் பேயுருவங்கள் அடிக்கடி தோன்றி அவர்களை அச்சுறுத்தின. மற்றும் சில வேளைகளில் அவர்களது உள்ளம் ஊக்கம் குன்றி செயலற்று போயிற்று. ஏனெனில் எதிர்பாராத திடீரச்சம் அவர்களை கலங்கடித்தது.
அங்கு இருந்த ஒவ்வொருவரும் கீழே விழுந்தனர். கம்பிகள் இல்லா சிறையில் அடைபட்டனர். ஏனெனில் உழவர், இடையர், பாலைநிலத்தில் பாடுபடும் தொழிலாளர் ஆகிய அனைவரும் அதில் அகப்பட்டு தவிர்க்க முடியாத முடிவை எதிர்கொண்டனர். ஏனெனில் அவர்கள் அனைவரும் இருள் என்னும் ஒரே சங்கிலியால் கட்டுண்டனர். காற்றின் ஒலி, படர்ந்த கிளைகளிலிருந்து வரும் பறவைகளின் இனிய குரல், பெருக்கெடுத்து பாய்ந்து வரும் வெள்ளத்தின் சீரான ஓசை, பெயர்த்து கீழே தள்ளப்படும் பாறைகளின் பேரொலி, கண்ணுக்கு புலப்படாதவாறு தாவி ஓடும் விலங்குகளின் பாய்ச்சல், கொடிய காட்டு விலங்குகளின் முழக்கம், மலை குடைவுகளிலிருந்து கேட்கும் எதிரொலி ஆகிய அனைத்தும் அவர்களை அச்சத்தால் முடக்கிவிட்டன. உலகெல்லாம் ஒளி வெள்ளத்தில் திளைத்து தன் வேலையில் தடையின்றி ஈடுபட்டிருந்தது. இவ்வாறு இருக்க எகிப்தியர்கள் மேல் மட்டும் அடர்ந்த காரிருள் கவிந்து படர்ந்தது. அவர்களை விழுங்க குறிக்கப்பட்ட இருளின் சாயல் அது. எனினும் அவர்களே இருளை விட தங்களுக்கு தாங்க முடியாத சுமையாயிருந்தார்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.